நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு தரமான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு விடுங்க. நம்ம வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 7 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இந்த கன்று போடுறதுக்கு இன்னும் 2 மாதம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. குணத்தில் வந்து நல்ல ஒரு அருமையான குணங்க. கயிறே போடாமல் மேய்ச்சல் முறையில் போயிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. அதிலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நல்ல ஒரு குணத்தில் வந்து நல்ல ஒரு அருமையான குணம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து கேரண்டி சொல்லிக்கிறாங்க. 7 மாதம் வந்து சினைங்க. டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டாங்க. இன்னும் கன்று போடுறதுக்குன்னு ஒரு 2 மாதம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. கிடாரியோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. ரெண்டே பல் தலையீத்து சினை கிடாரியாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து 21,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறதையுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் transportation facility all over Tamil Nadu எங்கே வேணாலும் சேஃபாக இறக்கி கொடுத்துடலாங்கிறது தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.